நானூறு பேரை பணிநீக்கம் செய்தது ஏன்? Infosys விளக்கம். நாராயணமூர்த்தியால் நிறுவப்பட்ட ஐடி நிறுவனமான Infosys கட்டாய உள்மதிப்பீட்டுத் தேர்வில் தேர்ச்சி பெற தவறிய சுமார் நானூறு பயிற்சியாளர்களை மைசூர் வளாகத்தில் பணிநீக்கம் செய்துள்ளது. கடந்த பிப்ரவரி ஏழு அன்று இந்த பணிநீக்க நடவடிக்கை நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆஃபர் கடிதங்களை பெற்று நிறுவனத்தில் சேர இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக காத்திருந்த பயிற்சி பணியாளர்களை இது வெகுவாக பாதித்தது. இந்த பணி நீக்கங்கள் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் Infosys தனது நடவடிக்கைகளை ஆதரித்து பதிலளித்துள்ளது. அனைத்து புதிய ஊழியர்களுக்கும் மதிப்பீடுகளில் தேர்ச்சி பெற மூன்று வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. இது இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக நடைமுறையில் உள்ள வழக்கம்தான் என்று வாதிட்டுள்ளது. நிறுவனம் பாதுகாப்புடன் பணி நீக்கங்களை முறையாக நடத்தியதாகவும் கூறியுள்ளது. ஐம்பது சதவீதம் முதல் அறுபத்தைந்து சதவீதம் வரை தேர்ச்சி சதவீதம் அதிகரிப்பு மற்றும் விரிவான பயிற்சி பாடத்திட்டம் உள்ளிட்ட மதிப்பீட்டு செயல்பாடுகளில் சமீபத்திய மாற்றங்களை விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். நானூற்று ஐம்பது பயிற்சி பணியாளர்களை கொண்ட மற்றொரு குழு பிப்ரவரி பதினான்கு அன்று மூன்றாவது மதிப்பீட்டை மேற்கொள்ள உள்ளது. இது மேலும் பணிநீக்கங்களுக்கு வழிவகுக்கும். இதனால் தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலை பாதுகாப்பு மற்றும் மதிப்பீட்டு நடைமுறைகள் பற்றிய கவலையை அனைவருக்கும் எழுப்பியுள்ளது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.